வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 2 எக்ஸாமுக்கு தனி வட்டியில மினிமம் 1ல இருந்து 2 கொஸ்டின் கன்ஃபார்ம்ங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தனி வட்டியில மடங்க பேஸ் பண்ணதும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், இந்த ரெண்டு டைப்ல இருந்து மட்டுமே கண்டிப்பா ஒரு கேள்வி 100% உறுதி அப்படின்னு சொல்லிட முடியும். அது எப்படி சார் அவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 10 வருஷ Group 2 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அதாவது 14 Group 2ல இருந்து 22 Group 2 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல 14 Group 2ல ஒரு கேள்வி தனி வட்டியில கேட்டிருக்கான், 15 Group 2ல ஒரு கேள்வி, 16 Group 2ல 2 கேள்வி, 17 Group 2ல ஒரு கேள்வி, 18 Group 2ல 2 கேள்வி, 19 Group 2ல ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் 22 Group 2ல 3 கேள்வியை கேட்டான். அப்ப எந்த ஒரு Group 2 exam எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 அல்லது 2 ஏன் 3 கேள்வி வரைக்கும் கேட்டிருக்காங்க. இதுல பர்டிகுலரா இந்த மடங்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், இந்த ரெண்டு டைப்பு மட்டும் நான் லிஸ்ட் அவுட்டே பண்ணியிருக்கேன். இதற்கான ஷார்ட்கட் வீடியோவும் இதில் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தனி வட்டியில எப்படி கேட்குறான், எப்படி படிக்கலாம், எத்தனை நாளில் படிக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம் வித் ஷார்ட்கட் வீடியோவோட. நான் என்ன பண்ணியிருக்கேன், கடந்த 10 வருஷ Group 2 கொஷினை எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டியில எப்படிலாம் கேட்குறான், புத்தகத்தை தாண்டி கேட்குறானா புத்தகத்துக்குள்ளவே கேட்குறானான்னு கேட்டிங்கன்னா, கடந்த 10 வருஷத்துல வந்து புத்தகத்துக்குள்ள இருந்து தான் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 5 வகையாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் மடங்கு, அதுக்கப்புறம் வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், அதுக்கப்புறம் ஆண்டு, அதுக்கப்புறம் மாதங்கள், அதுக்கப்புறம் நாட்கள். இதெல்லாம் கேட்கக்கூடிய கொஷின்ஸ், புரியுதுங்களா? டு ஃபைண்டில் மடங்கு என்ன, தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கும் வித்தியாசம் என்ன, எத்தனை ஆண்டுல இவ்வளோ வரும், இத்தனை மாதங்கள் இவ்வளோ வரும், எத்தனை நாள்ல இவ்வளோ வரும் அப்படின்னு கொஷின் கேட்பான். புரியுதுங்களா? புத்தகத்தில் டைப்லாம் கொடுத்துருக்க மாட்டா, நம்ம அந்த மாதிரி பிரிச்சிருக்கோம். இதுல மடங்கு மட்டுமே எடுத்துக்கிட்டா அங்க பாருங்களேன், தொடர்ந்து 3 எக்ஸாமா 16 Group 2, 17 Group 2, 18 Group 2, இந்த 3 எக்ஸாமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஷின்ஸ் வந்து மடங்குலயே கேட்டுட்டு இருந்தான். சரிங்களா? அதுக்கப்புறம் 19 வந்து Group 2 எக்ஸாம் கிடையாது, அது டிஎன்பிஎஸ்சி அபிஷியலா வெளியிட்ட மாடல் கொஷின். 22 Group 2ல கேட்கல, சரி ஓகே விடுங்க. அதுக்கப்புறம் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுங்களேன், இதோ இருக்கு பாருங்க.
15 குரூப் 2ல ஒரு கேள்வி, 18 குரூப் 2ல ஒரு கேள்வி, 22 குரூப் 2ல ஒரு கேள்வி, ஒன்று விட்டு ஒரு எக்ஸாம் கேட்ட மாதிரி கேட்டு வச்சிருக்கான். இதுல இந்த 2 டைப்பை மட்டும் எடுத்துக்கிறேன். 14ல கேட்கல விட்டுருங்க. ஆனா 15ல ஒரு கேள்வி, 16ல ஒரு கேள்வி, 17ல ஒரு கேள்வி, 18ல 2 கேள்வியே கேட்டான், 22ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்போ இதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியுதுங்களா? ஸோ கடந்த 10 வருஷத்துல 14ல மட்டும்தான் வந்து இந்த தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசமும் மடங்கும் கேட்கல. மீதி எல்லா எக்ஸாம்லையும் ஒரு கேள்வியாவது கேட்கறான். அப்போ போன எக்ஸாம்ல வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கேட்டுட்டான். அப்ப இந்த எக்ஸாம்ல என்ன கேட்பான்? மடங்கு கேட்பான். அவ்வளவுதான். ஒரே ஒரு கொஸ்டின் தான் புத்தகத்துல இருக்கு. அது அவ்வளவா கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்கல. அப்ப கன்ஃபார்மா அதான் கொஸ்டின். ஒண்ணு அதே டைரக்டா கேட்பான், இல்லைன்னா வேல்யூஸை மட்டும் மாத்தி கேட்பான். அடேங்கப்பா, இப்படி தாங்க செலக்ட் பண்ணி நம்ம படிக்கணும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆண்டுகள் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 14 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருப்பான், 16 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருப்பான், அதுக்கப்புறம் 22 குரூப் 2ல 2 கேள்வியே கேட்டான். ஒரு 3 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆனா மாதங்கள் பேஸ் பண்ணது இங்க பாருங்களேன், எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டான். 19 குரூப் 2 எக்ஸாம்ல மட்டும்தான் ஒரு கேள்வி கேட்டிருப்பான். மாதங்கள் அவ்வளவா இவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நல்லா தெளிவா தெரியுது. நாட்கள் பேஸ் பண்ணது குரூப் 4ல ஒன்னா கேட்டிருப்பாங்க. ஆனா குரூப் 2ல நாட்கள் பேஸ் பண்ணி இது வரைக்கும் சரித்திரத்திலேயே இல்லப்பா. இருந்தாலும் நம்ம ஒரு கிளாஸ் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆக மொத்தம் 5 டைப் தான் இந்த தனி வட்டியில இருக்கு. ஒரு டைப்புக்கு ஒரு வீடியோன்னு போட்டால் கூட 5 வீடியோ போதும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்கக்கூடியது அப்படின்னு இந்த ஆண்டுல, ஏன்னா ஆண்டுல 2 கேள்வி 3 கேள்விலாம் கேட்குறாங்க இல்லையா? ஸோ அப்படின்னும் போது அதுக்கு ஒரு 2 வீடியோ நம்ம எக்ஸ்ட்ரா டிஃப்ரெண்ட் சம்ஸ்ன்னு போட்டால் கூட 7 வீடியோஸை நம்ம போட்டாவே போதும், தனி வெட்டியை முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி. எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்த வேணாம். இந்த கொஷின்ஸை ஆன்லைன் டெஸ்ட்டாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், ஒரு முறை எழுதி பாருங்க. நான் இப்போ ஒரு இந்த சம்ஸ் எல்லாம் எடுக்கிறேன், இதெல்லாம் நீங்கள் பாருங்க. ஓகே, எனக்கு இந்த கிளாஸ் ஓகே சார்னா இந்த 7 கிளாஸை கண்டினியூ பண்ணி தனி வெட்டி அழகாக முடிச்சு வச்சுக்கோங்க. இல்லைப்பா நமக்கு இதெல்லாம் ஷார்ட்கட்லாம் செட் ஆகாது, நான் புக்கில் தான் படிப்பேன்னா இப்பயே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அது உங்களுடைய விருப்பம், உங்களுக்கு அது பிடிச்சாதானே பார்க்க முடியும். சரிங்களா? ரைட்டு. ஃபர்ஸ்ட் மடங்கு பேஸ் பண்ணி எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு பாருங்களேன். எத்தனை ஆண்டுகள் முடிவில் ஒரு குறிப்பிட்ட அசலானது 8% வட்டி வீதத்தில் 3 மடங்கா மாறும் அப்படின்னு 2017 2018 குரூப் 2ல கேட்டிருக்கான். 2 வருஷமும் சேம் கொஸ்டின் தான். சரி, இது எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லைங்க, நல்லா கவனிச்சுக்குங்க. இந்த மாதிரி மடங்கு அப்படின்னு தனி வட்டியில வந்துட்டாவே, சரிங்களா, தனி வட்டியில மடங்குன்னு வந்துட்டாவே நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, எத்தனை மடங்கு சொல்லியிருக்கான் அதுல ஒன்று கழிச்சுங்க. மடங்கு வந்து மொத்தம் 3 மடங்கு, 3ல 1 கழிச்சா 2, அதான் கூட 100 பெருக்குங்க. ஓகேவா? எத்தனை மடங்கு கொடுக்குறானோ அதுல ஒன்று கழிச்சு 100ஆல பெருக்கணும். அப்போ 3 மடங்குன்றா 3ல 1 கழிச்சா 2, ரெண்டா கூட 100 பெருக்குன்னா 200. டிவைடட் பை இங்க என்ன கொடுத்துருக்கான், 8ன்னு கொடுத்துருக்கான், அதை வகுத்துருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வேற எந்த ஸ்டெப்புமே கிடையாது. தெளிவா புரியுதுங்களா? அப்ப பாருங்க, இதுல பாதி 4, இதுல பாதி 100, மறுபடியும் இதுல பாதி 2, இதுல பாதி 50, மறுபடியும் இதுல பாதி 1, இதுல பாதி 25. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. ஒரே ஸ்டெப் தான். அடுத்தது 2016 குரூப் 2ல கேட்டிருப்பான். 8% தனி வட்டியில ரூபாய் 2000 என்ற தொகை இரட்டிப்பாக மாறுவதற்கு காலம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். அப்ப இங்க இரட்டிப்பு 2 மடங்கு. அப்ப மடங்கு பேஸ் பண்ணி கொடுத்துட்டாவே அசலுக்குலாம் அங்க வேலை கிடையாது. அசல் கொடுத்திருந்தாலும் நீங்க பார்க்க வேண்டாம், சரிங்களா? அப்ப எத்தனை மடங்கு கொடுக்குறானோ அதுல ஒண்ணு கழிச்சு 100 பறிக்கணும். எத்தனை மடங்கு? 2 மடங்கு. அதுல ஒண்ணு கழிச்சா 1ன்னு வரும். 100 பெருக்குனா 100ன்னு வரும். சூப்பர். அதுக்கு அடுத்ததா இங்க என்ன கொடுத்துருக்கான்? பர்சன்டேஜோ ஆண்டோ ஏதோ ஒன்று கொடுத்துருப்பான், சரிங்களா? இதுல 8% கொடுத்துருக்கான். அந்த 8 வகுத்துருங்க, சுருக்குனா ஆன்சர். அவ்வளவுதாங்க. அசல்லாம் நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப இதுல பாதி 4, இதுல பாதி 50, மறுபடியும் இதுல பாதி 2, இதுல பாதி 25, மறுபடியும் இதுல பாதி 1, 25ல பாதி 24ல பாதி 12, 1ல பாதி அரை, 12.5. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஒரே வினாடி பேப்பர் பேனா வேணாம், எந்த ஸ்டெப்ஸும் வேணாம், மனசுலயே போட்டுடலாங்க. ஸோ அப்போ பாருங்க, இந்த 3 கொஸ்டின் முடிச்சாச்சா? நெக்ஸ்ட் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை பார்த்துருவோம். முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்ததா மிக முக்கியமானது தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். இது 8th new புக்லையும் இருக்குது. ரூபாய் 5000த்திற்கு 8% ஆண்டு வட்டியில 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டான். அப்போ நம்ம பாருங்க, அழகா கேட்கக்கூடிய கொஸ்டினை தான் நான் டைப்பா பிரிச்சிருக்கேன். அப்ப இதுல என்னன்னா, உங்ககிட்ட ஒரு 5000 ரூபாய் இருக்குது, அதை 8% வட்டி விகிதத்துல 2 வருஷத்துக்கு நீங்க போடுறீங்க. அப்ப தனி வட்டிக்கு எவ்வளவு கிடைக்கும் அதை கண்டுபிடிச்சிக்கணும், கூட்டு வட்டிக்கு எவ்வளவு கிடைக்கும் அதை கண்டுபிடிச்சிக்கணும். ரெண்டுத்தையும் வித்தியாசம் எடுக்க சொல்றான். இவ்வளோ ஸ்டெப்லாம் தேவையில்லைங்க. இதுல வந்து 2 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துட்டாவே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா என்ன பண்ணுங்க, இந்த 5000த்தை அப்படியே எழுதிக்கங்க. 5000த்தை எடுத்துக்கிட்டு இதுக்கு பக்கத்துல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை டைரக்டா பிரிக்குங்க.
அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம். ஒருவேளை இந்த 5000த்துல இல்லைன்னா இங்க இருந்தா கூட இங்க 0 கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ 5000த்துல 3 0 இருக்கு, 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். என்ன சொல்றேன்? அசலா கூட பர்சன்டேஜை பெருகலாம். பெருகணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம். ஸோ 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். 8 5 8 40, கரெக்டா? 40. இங்க ஒரு 0 ஆல்ரெடி இருக்கிறதால 400 அப்படின்னு வரும். இப்போ இந்த 400ன்றது மொத வருஷங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப இதுல என்ன கேட்டிருக்கான்? 2 ஆண்டுகள்னு கேட்டிருக்கான். அப்போ அடுத்ததான் இது மொத வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் கண்டுபிடிக்கணும்னா இந்த 400 கூட கொஷின்ல என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை பெருக்கணுங்க. அப்ப அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அப்ப 400ன்றதை எடுத்துக்கிட்டே இது மொதல் வருஷம். இதுல கொஸ்டின்ல கொடுக்குற 8% பெருக்கிறேன். அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணிட்டேன். அப்போ 4 8 எவ்வளோங்க? 8 8 16, 16 16 32. அவ்வளோதாங்க ஆன்சர். இந்த பாருங்க, ஆப்ஷன் ஏ தான் சரியானது. முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அடக்கடவுளே, வேற ஒண்ணுமே இல்லை. இது கூட ஃபார்முலா தேவையில்லை. அதே மாதிரி பேப்பர் பென்சில் இருந்தா கூட தேவையில்லைங்க, மனசுலயே போட முடியும். தெளிவா புரியுதுங்களா? கொஞ்சம் புரியலையே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கான். 2015 குரூப் 2ல கேட்டிருக்கான். ரூபாய் 5000த்திற்கு ஆண்டுக்கு 12% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டால் தனி வட்டிக்கும் மற்றும் கூட்டு வட்டிக்கும் இவைகளுக்கு உள்ள வேறுபாடு டேஷ் ஆகும். சரிங்களா? இந்த வேறுபாடு வித்தியாசம் எல்லாம் ஒண்ணுதான். சரிங்களா? வித்தியாசம் வேறுபாடுனாவே அது வந்து கழிக்க சொல்றான். தனி வட்டியை கண்டுபிடிச்சிடணும், கூட்டு வட்டியை கண்டுபிடிச்சிடணும், ரெண்டுத்தையும் கழிக்கணும். இவ்வளவுதான் சொல்ல வராங்க. அப்ப இதுல வந்து உங்ககிட்ட 5000 இருக்கு, அந்த 5000 எடுத்துக்கோங்க. இதா கூட முதல்ல 2 ஆண்டு கொடுத்துருக்கான்னு பாருங்க. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 2 ஆண்டு கொடுத்துருக்கான். ரைட்டு. நெக்ஸ்ட் எவ்வளவு பர்சன்டேஜ் கொடுத்துருக்கான்? 12. அதை டைரக்டா பெருக்கிங்க. அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. நான் என்ன சொல்றேன்? அசல் 5000 எடுத்துக்கிறேன், அதை விட டைரக்டா அவன் என்ன பர்சன்டேஜ் சொல்றானோ அது பெருங்க. பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ண பண்ணிடுங்க. இப்போ வந்து பெருக்கலாம். 2 0 கேன்சல் பண்ணிட்டா ஐ 12 எவ்வளோங்க? 5 50, 2 60, 60ன்னு வரும். கரெக்டா? ஸோ 60 ஆல்ரெடி இங்கே ஒரு 0 இருக்கிறதுல அந்த 0 போட்டுட்டேன், 600. இது மொதல் வருஷம். இப்போ நான் ரெண்டாவது வருஷம் போனோம். ஏன்னா இவன் என்ன கேட்டிருக்கான்? 2 ஆண்டுகளுக்கு தான் கேட்டிருக்கான். நான் ஒரு வருஷம் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது வருஷம் போனோம்னா இந்த 600 கூட கொஸ்டின்ல கொடுக்குற பர்சன்டேஜை பெருக்கணும். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கணும்னா 2 0 கேன்சல் பண்ணோம், பண்ணியாச்சு. 6 12 எவ்வளோங்க?
6 12 எவ்வளோ? 10 6 60, 2 6 12 72. அவ்வளோதான் ஆன்சரு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, என்னங்க இது இப்படியெல்லாம் இருக்குது? அவ்வளோதான். நீங்க ஒன்றும் ஒரு ஹோம்ஒர்க் போறீங்களா? 2018 குரூப் 2ல கேட்டிருக்கான். ரூபாய் 8000ற்கு 10% வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் போடுங்க. ஒன்றும் இல்லை, 8000ங்க பர்சன்டேஜ் பெருங்க, பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணும், பெருகிடுங்க. 2 0 கேன்சல் பண்ணிட்டு பெருகுங்க, வரக்கூடிய விடையை எழுதுங்க. இது மொதல் வருஷம். மறுபடியும் அந்த விடையாக கூட கொஸ்டின்ல கொடுக்குற அந்த 10% பெருகுங்க, அசலாவோட பர்சன்டேஜ் பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணிடுங்க. பண்ணிட்டு போட்டீங்கன்னா நம்பரு இப்போ நான் சொல்லும் போதே நீங்கள் ஆன்சர் போட்டுடலாம். ஆப்ஷன் ஏ 70, பி 80, சி 90, டி 100. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ஈஸி. இதுக்கு நான் கிளாஸே தேவையில்ல போல இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு 3 கொஸ்டின் கேட்டு வச்சிருக்கான். இருந்தாலும் ஒரு கிளாஸ் எடுப்போம். அடுத்தது ஆண்டு பேஸ் பண்ணி எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின், பின்வருவனவற்றில் எது ரூபாய் 1000 அசலுக்கு ஒரு ஆண்டுக்கு 10% என்ற விகிதத்தில் தனி வட்டி ஆகும் அப்படின்னு கேட்கலாம். அதாவது உங்ககிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு. அந்த 1000 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு பேங்க்ல போடுறீங்க. அந்த பேங்க்ல 10% வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு வருஷம் பொறுத்து நீங்க போனீங்கன்னா வட்டி எவ்வளவு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்கறான். புரியுதா? புரியுது. அப்ப இதுல வட்டி கேட்டிருக்கான். வட்டி கேட்டாவே அசல் எவ்வளவு கொடுத்துருக்கான்? 100ன்னு கொடுத்துருக்கான். சாரி, 1000ன்னு கொடுத்துருக்கான். அந்த 1000த்தை எழுதிக்குங்க. இதுக்கு பக்கத்திலேயே பர்சன்டேஜ் 10ன்னு கொடுத்துருக்கான், அதை பெருக்குங்க. போன கணக்குலயே சொன்னேன், அசலா கூட பர்சன்டேஜை பெருகுன்னா 2 0 கேன்சல் பண்ணுன்னு நான் 0வை கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்ததா ஆண்டை பெருகணுங்க. முதல்ல அசலு, அதுக்கு அடுத்தது பர்சன்டேஜை பெருகணும். பர்சன்டேஜை பெருகணும்னாவே 2 0 கேன்சல் பண்ணும், பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஸ்டின்ல கொடுக்குற ஆண்டை பெருக்கணும். ஆண்டு எத்தனை ஆண்டு? ஒரு ஆண்டு. அதை இப்படி வச்சுங்க. இப்போ பெருங்க, 100 கூட 1 பெருக்கணும் 100, 100 கூட 1 பெருக்கணும் 100, அப்போ 100 தான் ஆன்சர். அவ்வளோதான். ஃபார்முலா இல்லை, PNR divide by 100 அதெல்லாம் வேணாங்க. சி அதெல்லாம் அசிங்கமா முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதாங்க. நம்ம ஷார்ட்கட்டே இவ்வளோதான். தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். அடுத்தது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேட்டால் கூட போட்டுடலாம். பட் இதில் நான் நார்மல் மெத்தேடு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் புரியும். சரிங்களா? ரைட்டு. அதனால நான் ஜஸ்ட்டு இது எப்படி நடத்துறேன்னு மட்டும் பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு இது புரியலனா கூட இந்த டைப்ல நான் 10 கணக்கு எடுக்கும் போது அட இதுவா அப்படின்னு சொல்லிடுவீங்க. ஒரு ஆண்டிற்கு எக்ஸ் சதவிகித வட்டி வீதத்தில் எக்ஸ் ஆண்டிற்கு கிடைக்கும் தனி வட்டி விகிதம் ரூபாய் எக்ஸ் எனில் அசலின் மதிப்பு டேஷ் ஆகும் அப்படின்னு 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். இப்போ என்ன கேள்வின்னா அசல் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்கான். அப்போ அசலை இப்படி வச்சுங்க, நான் அசல்னே வச்சுக்கிட்டேன்.
இதா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். இது பாருங்க, எக்ஸ் சதவிகிதம் சொல்லியிருக்கான். ஆக்சுவலி அசலா கூட பர்சன்டேஜை பெருக்குனா 2 ஜீரோ கேன்சல் பண்ணோம். ஆனா கொஷினே அசலா கேட்டதால அந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா கொஷின்லேயே அசல் தானே கேட்டிருக்கான். அசல் இருந்தால் தான் அந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ண முடியும். ஓகேவா? ரைட்டு. இதுக்கு அடுத்தது ஆண்டை பெருக்கணும். ஆண்டுங்க பாருங்க, எக்ஸ் ஆண்டுன்னு சொல்லியிருக்கான். சரிங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்றேன், எக்ஸ் ஆண்டு அப்படின்னு போட்டுக்கிட்டேன். அப்போ இங்க அசலு பர்சன்டேஜ் ஆண்டு மூணுத்தையும் பெருக்கிட்டுனா ஈக்குவல் டு இந்த இடத்துல தனி வட்டி வச்சுக்கணும். தனி வட்டி எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கான், அதையே வச்சுக்கிட்டேன். ஓகேவா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ எனக்கு இந்த அசல் வேணும், அதான கொஸ்டின்ல கேட்டிருக்கான். அப்ப பெருக்கல் இருக்கிற இந்த எக்ஸும் எக்ஸும் கீழே அப்படியே வந்துருங்க. கரெக்டா? அப்படியே இங்க வந்துருச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேல 100 பெருகணும். இப்ப கீழே வந்தது இங்க நல்லா பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பர்சன்டேஜ் இதான் பர்சன்டேஜ் கரெக்டா? அது இங்க கீழே வந்துருச்சு. கீழே வந்ததால மேல 100 பெருக்கிக்கிட்டேன். இப்ப இதுல ஏதாவது சுருக்கு முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர் வச்சுங்க. இந்த எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் கேன்சலா, அப்ப மேல 100 இருக்கும், கீழே எக்ஸ் இருக்கும், அவ்வளவுதான். அப்ப 100 வகுத்தல் எக்ஸ், ஆப்ஷன் பி தான் சரியானது. இது செகண்ட் டைப். ரெண்டே ரெண்டு டைப் தான் இருக்கு. ஸோ இந்த கணக்கெல்லாம் நடத்தும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். சரிங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது இது அநியாயத்துக்கு ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்காங்க. எட்டாவது கணக்கு. ரூபாய் 800 என்ற தொகையானது 3 ஆண்டுகளில் தனி வட்டி விகிதத்தில் ரூபாய் 920 ஆகிறது எனில் வட்டி விகிதம் 3% அதிகரித்தால் ரூபாய் 800க்கு கிடைக்கக்கூடிய தொகை அப்படின்னு 2016 குரூப் 2ல கேட்கிறான். இந்த கொஸ்டினை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் யோசித்தாவே ஈஸி. அதாவது நீங்க ஒரு 800 ரூபாய் வச்சுக்கிறீங்க, சரி, இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு பேங்க்ல போடுறீங்க. அந்த பேங்க்ல 3 வருஷம் நீங்க போடுறீங்க. 3 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க பேங்க்குக்கு வந்தா 920 ரூபாய் தரேன் அப்படின்னு வந்து அந்த பேங்க் ஆபீசர் சொல்லிட்டாரு. நீங்களும் என்ன பண்றீங்க, 800 ரூபா போடுறீங்க, 3 வருஷம் பொறுத்து வரேன் சார்னு சொல்லிட்டு வந்துடுறீங்க. இவர் இந்த ஆபீசர் எழுதும் போதே திடீர்னு பேங்க்ல வந்து ஹெட் ஆபீஸ்ல இருந்து ஒரு மெசேஜ், இன்னைக்கு போடுற எல்லாருக்கும் 3% அதிகரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப நாங்க எழுதிட்டு இருக்கும் போதே 3% அதிகரிச்சிச்சு இல்லையா, ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த நீங்க போட்டீங்களே 800 ரூபாய் எத்தனை போட்டீங்களே, அவர்கிட்ட நீங்க சொன்னது என்னவோ 920 ரூபா தான் வரும் நீங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பர்சன்டேஜ் இருந்துச்சு, அந்த பர்சன்டேஜ் கணக்கு பண்ணி சொல்லிட்டாங்க. திடீர்னு வந்து பார்த்தா ஒரு 3% அதிகரிச்சிட்டாங்க. இப்போ அந்த நபர் 3 வருஷம் பொறுத்து வந்தா அவர்கிட்ட நீங்க எவ்வளவு காசு கொடுப்பீங்க அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்றோம். புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்போ இப்போ என்னன்னா, இந்த 920ன்றது ஆல்ரெடி அந்த பேங்க்ல இருந்த பர்சன்டேஜுக்கு வட்டி அசல் சேர்த்து இருக்கு. அப்ப இதை நீங்க டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்ப திடீர்னு ஒரு 3% இன்க்ரீஸ் பண்ணால அதுக்கு அதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். இப்ப பாருங்களேன், 800 ரூபாய் முதல்ல எடுத்துக்கிறேன் அசல், சரிங்களா? இதா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ்ன்றது நான் அந்த 3 மட்டும் எடுத்துக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி 920ன்றது அசலும் பர்சன்டேஜ் கணக்கு பண்ணி தானே இருக்குது, அதையே நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம். இப்போ எவ்வளோ பேங்க்ல இன்க்ரீஸ் பண்ணாங்க ஹெட் ஆஃபீஸில் 3%, அதை மட்டும் கண்டுபிடிங்க. 800 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? அப்போ நான் அந்த 3 பெருக்கிற பர்சன்டேஜ் அசலாக கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணும். இங்கே அசலும் தெளிவாக இருக்குது, பர்சன்டேஜ் தெளிவாக இருந்தாவே 2 0 கேன்சல் பண்ணிடணும். பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இதில் ஆண்டு பெருக்க சொன்னேன், ஆண்டு 3 வருஷம்னு சொல்லியிருக்கான், அதையும் பெருக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, 3 3 9 9 8 எவ்வளோ? அட கடவுளே, 9 கூடலாம் எனக்கு பெருக்க தெரியாதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு 9ஆம் வாய்ப்பாடு தெரியலன்னா எந்த நம்பரை நீங்கள் 9ஆல பெருக்க போறீங்க? 8. அந்த 8க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க, 80. எந்த நம்பராக கூட 8 9 பெருக்குனீங்க? 8. அந்த 8க்கு பக்கத்தில் ஒரு 0 போட்டீங்களா, அதே 8 கழிச்சிருங்க. அப்படி கழிச்சா 72ன்னு வரும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பெருக்க தெரிஞ்சா பெருக்குங்க, பெருக்க தெரியாதவங்க எப்படி போடுங்க? 72 ரூபாங்க, முடிஞ்சிருச்சு. அப்போ 3 வருஷத்துக்கு 800 ரூபாய்க்கு 3%ன்றது 72 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ ஆல்ரெடி 920 ரூபாய் கணக்கு பண்ணி அந்த நபர்கிட்ட சொல்லிட்டோம். திடீர்னு ஹெட் ஆஃபீஸில் 3% இன்க்ரீஸ் பண்ணாங்க, அது 72 ரூபாய். கூட்டுங்க, 2 9 9 992. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? இவ்வளவுதான். இந்த மாதிரி தான் நுணுக்கங்கள் வச்சுக்கணும். இப்போ பாருங்க, இதே கேள்வி தான் 2014 குரூப் 2ல கேட்டிருக்கான். ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்துல 3 ஆண்டுகள்ல ரூபாய் 1000 ஆனது 1150 ஆகிறது. 3% கூடுதலாக வட்டி விகிதம் இருப்பின் தற்போது மொத்த தொகையின் மதிப்பு அப்படின்னு 2014 குரூப் 2ல கேட்டிருக்கான். என்ன சொல்றான்? நீங்க ஒரு 1000 ரூபாய் வச்சிருக்கீங்க, அதை ஒரு பேங்க்ல போடுறீங்க, அந்த பேங்க்ல 3 வருஷத்துக்கு நீங்க போடுறீங்க, அந்த ஆபீசர் கணக்கு பண்ணி நீங்க 3 வருஷம் பொறுத்து வந்தீங்கன்னா 1150 ரூபா தாரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நீங்களும் நான் வரேன் சார்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. அங்க ஹெட் ஆபீஸ்ல இருந்து, பேங்க்ல ஹெட் ஆபீஸ்ல இருந்து ஒரு மெசேஜ் வருது, இன்னைக்கு போறவங்களுக்கு 3% இன்க்ரீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு. அப்போ ஆல்ரெடி ஒரு பர்சன்டேஜ் அந்த பேங்க்ல இருந்துச்சு, அதுல ஒரு 3% இப்ப இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்ப நீங்க இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், ஜஸ்ட் 1000 ரூபாய்க்கு 3 வருஷத்துக்கு 3% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி இந்த 1150 கூட்டிங்கன்னா முடிஞ்சிச்சுங்க. அவ்வளோதாங்க, வாயிலே எல்லாம் முடிச்சிட்டுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், 1000 ரூபாய் எடுத்துக்கலாம். இந்த 1000 ரூபாய் கூட நீங்க என்ன பண்ணுங்க, இந்த 3% பெருங்க. அசலா கூட பர்சன்டேஜ் பெருக்குன்னா 2 0 கேன்சல் பண்ணிட்டேன். இதுக்கு அடுத்ததா ஆண்டு பெருக்குங்க, அதையும் வச்சுட்டேன். சரிங்களா?
இப்போ பாருங்க, 3 3 9, 9 10 90 ரூபாய். கரெக்டா? அவ்வளோதாங்க. அப்போ 1000 ரூபாய்க்கு 3% 3 வருஷத்துக்கு 90 ரூபாய். இப்போ 1150 ரூபாய் இருக்குது இல்லை, இங்கே 1150ல் இதில் ஒரு 90 ரூபாய் கூட்டிட்டீங்கன்னா ஆன்சர் அவ்வளோதான். 0 4 மீதி 1 2 1 1240, 1240. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. அடுத்ததா இவ்வளோதான் ஆண்டை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. மாதங்கள் பேஸ் பண்ணி ஒரு சம் 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். இதை ஒரு சம்ல உங்களுக்கு சொன்னால் குழப்பமாக தான் இருக்கும். அதனால இந்த சம் அப்படியே வச்சுக்கோங்க. நான் மாதங்கள் நடத்தும் போது இதை சேர்த்துக்கிறேன், அப்போ தெளிவாக புரியும். நாட்கள் பேஸ் பண்ணி கேட்கல. இப்போ பாருங்க, ஓவராலாக ஒரு சம் அந்த மாதம் மட்டும்தான் நடத்தலை, மீதி எல்லாமே நடத்திட்டேன். எதுக்குமே ஃபார்முலா யூஸ் பண்ணல. இந்த மாதங்களுக்கும் ஃபார்முலா கிடையாது. பட் அந்த மாதங்களை ஆண்டுகளாக மாற்றுத்துன்னும் போது உங்களுக்கு என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு குழப்பமா இருக்கும். ஒரு 10 சம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதனால தான் சரிங்களா? ஸோ தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஃபார்முலாவும் பயன்படுத்த வேண்டாங்க. நான் கொடுக்குற கொஷினை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போனாவே போதும். எப்படி கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ணிட முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த தனி வட்டி குரூப் 2க்குன்னு ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறேன் இல்லையா, ஒரு 7 அல்லது 8 வீடியோஸ் போடுவேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்பா நீ எத்தனை நாள் கேளியா நான் ஃபுல் மார்க் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி தனி வட்டியில் வாங்கிட முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.